Ayyanarmedia YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்கள். சப்த கன்னியர்கள் யார், எப்படி தோன்றுனாங்க, அவங்களுடைய அமைப்பு, அவங்கள வழிபடுறதுனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றின ஒரு சிறு தொடக்கமாக நம்ம இப்போ பார்க்கலாம். ஏன் நான் சிறு தொடக்கமாக பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா, இவங்களை பற்றின விஷயங்கள் நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால நான் இப்போ உங்களை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் நான் கொடுக்குறேன். ஃபர்தராக அடுத்த வீடியோக்களில் இவங்களை எப்படி வழிபடணும், வழிபடக்கூடியதுக்கு என்னென்ன மாதிரி நம்ம பூஜை பொருட்கள், அவங்களோட மந்திர உச்சரிப்புகள், அதை எப்படி நம்ம பயன்படுத்தி அவங்கள வழிபட்டு எப்படி நம்ம வேண்டி நம்மளுக்கு வேண்டிய வரங்களை அவங்கள்ட்ட இருந்து வாங்கணும் அப்படிங்கிறத பற்றின வீடியோக்களை அடுத்தடுத்து நான் தாரேன். இப்போது சப்த கன்னியர்கள் எப்படி தோன்றுனாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். சப்த கன்னியர்கள் என்பவங்க ஒரு 7 கன்னிமார்கள் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இவர்கள் தோன்றிய காலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பல யுகங்களுக்கு அப்பாற்பட்டது. ஏன்னா இந்த டயத்தில் நவக்கிரகங்களே தோன்றலை, அப்போமே இந்த சப்த கன்னியர்கள் வந்து உருவாகிட்டாங்க. இவங்களை சப்த மாதர்கள்னும் அழைக்கலாம். இவர்கள் எப்படி தோன்றாங்கன்னா, ஒவ்வொருத்தவங்க தோன்றதுக்கு ஒவ்வொரு அவதார நோக்கம் இருக்கும். அதே மாதிரி இவங்க தோன்றதுக்கு என்ன நோக்கம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் கஷ்யப முனிவர்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு 2 ஆண் குழந்தைகள் இருக்கிறாங்க. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இரண்யாக்ஷன், இரண்யகசிபு. இந்த 2 பேரும் நீங்கள் கேள்விப்பட்ட பேர். இவங்க வந்து மிகப்பெரிய ஒரு அசுரர்கள். இரண்யாக்ஷன் வந்து உலகத்தையே ஒரு காலத்தில் வந்து கடல் கடியில் கொண்டு போய் வச்சவர். இரண்யகசிபு வந்து நம்ம நரசிம்ம அவதாரம் இவரை வதம் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்டது. இரண்யாக்ஷனை வந்து நம்ம திருமாலோட அவதாரமான வராகமூர்த்தி வந்து வதம் பண்ணாங்க. இரண்யகசிபுக்கும் நம்ம திருமாலோட அவதாரமான நரசிங்க பெருமாள் வந்து அவரை வதம் பண்ணார். இந்த 2 அசுரர்களையும் வதம் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு பிறகு ஒரு அசுரன் வாரான். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தகாசுரன். அந்தகாசுரன் வந்து ரொம்ப பெரிய சக்திசாலியாக திகழ்ந்தான். அதே நேரத்தில் ஒரு கடுமையான தவத்தினால பிரம்மாட்ட வந்து வரங்கள் வாங்கியிருக்கான். அந்த வரங்கள் எப்படி அப்படின்னா, அவனோட சிந்தக்கூடிய இரத்த துளிகள்லேருந்து பல அந்தகாசுரங்கள் உருவாகுவாங்க. அந்த மாதிரி ஒரு வரத்தை வந்து வாங்கியிருக்கிறான். அப்போ அவனை வந்து அழிக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா அந்த அந்தகாசுரன் வதத்தில் தான் நிறைய நம்ம தெய்வங்கள் வந்து தோன்றுறாங்க. இந்த நிறைய தெய்வங்கள் தோன்றாங்கன்னா சிவனோட ருத்ர அவதாரமான நம்மளோட முனீஸ்வரர் அதில் தான் உருவாகுறாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளோட சப்த கன்னியர்கள் அதில் தான் உருவாகுறாங்க. இப்போ நம்ம சப்த கன்னியர்களோட வரலாறை பார்ப்போம். இப்போ அந்தகாசுரனை அழிக்கிற விதமாக அவன் சிவனோட அக்னியிலிருந்து யோகேஸ்வரிங்கிற சக்தியை தோற்றுவிக்கிறாரு.
இதுக்கு யோகேஸ்வரி அப்படிங்கிற பேர் வைக்கிறாங்க. அந்த யோகேஸ்வரிக்கு மகேஸ்வரி என்ற சக்தியை, மகேஸ்வரிக்கு துணையாக பிரம்மதேவர் பிராமியையும், திருமால் நாராயணியையும், இந்திரன் இந்திராணியையும், முருகன் கௌமாரியையும், வராகமூர்த்தி வராகியையும், யமன் சாமுண்டீஸ்வரியும் தோற்றுவிக்கிறார்கள். கடைசியாக சிவபெருமான் திரிசூலத்தால் அந்தகாசுரனை அழித்து விடுகிறார். ஏன்னா இந்த ஏழு கன்னிமார்களும் அதி பயங்கர சக்தி வாய்ந்த ஆள்கள் இருந்தாங்க. 7 விதமான சக்தியோடு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் அந்தகாசுரனோட படைகளை வந்து வெவ்வேறு விதங்களில் அடித்து துவம்சம் பண்ணி அவங்களோட படைகளே நிர்மூலமாக்கி ஒன்றுமே இல்லாமல் மாற்றிருந்தாங்க. அந்த போரில் வந்து அந்தகாசுரனை வந்து தேவர்கள், சிவன், பார்வதி, பரிவார தெய்வங்கள், விஷ்ணு, வராகமூர்த்தி எல்லாருமே சேர்ந்து அந்தகாசுரனை வந்து அழிச்சிருந்தாங்க. அழிச்சிட்டு ஆனால் அந்தகாசுரன் வந்து சண்டை முண்ட அசுரர்களை அந்த இடத்துல உருவாக்கியிருந்தார். ஸோ அவங்க வந்து மிகப்பெரிய சக்திசாலியாக அங்கே இருக்கிறாங்க. அப்போ அவங்களை அழிக்கிறதுக்கு வந்து இந்த சண்டை முண்ட அசுரர்கள் என்பது சாமுண்டி அவதாரம், அதாவது நம்ம சப்த கன்னியர்களுக்கு ஏழாவது கன்னியாக சொல்லக்கூடிய சாமுண்டி அவதாரம் வந்து நீங்கள் இருக்குது. அந்த சாமுண்டி அவதாரத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து மந்திர தந்திர சக்திகள் எதுவுமே அவங்கள திண்டாது, எதுக்கும் அவங்க பயப்பட மாட்டாங்க. யாராலையும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு சக்தியாக வந்து சாமுண்டீஸ்வரி அம்மன் இருக்கிறாங்க. அவங்க வந்து சண்டை முண்ட அசுரர்களை வந்து வதம் பண்ணி அந்த போரில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து அடைகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சும்பன் நிசும்பன் உங்களோட மரணம் ஒரு பெண்ணால் தான் அது நிகழும்ட்டு அவங்க ஒரு வரம் வாங்கியிருக்காங்க. அதுலேயும் எப்படி பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து கர்ப்பத்தில் உருவாகாத பெண்ணாக இருக்கணும், கன்னித்தன்மையோட இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கணும். அப்படி பெண்களை துச்சமாக நினச்சி இப்போ நான் பெண்ணால் தான் மரணம் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு வரத்தை வந்து ஒரு கர்வத்தோடு அவங்க வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு கர்வத்தை வந்து அழித்து அவங்களையும் அழித்து இந்த பார்வதி தேவி வந்து சப்த கன்னியர்கள் துணையோட சும்ப நிசும்ப வதம் முடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் சிவபெருமான் வந்து நிறைய சக்திகளை உருவாக்கிட்டோம். ஸோ அதை வந்து இதுக்கு மேலே இங்கே நம்ம வந்து கைலாயத்தில் இருக்கக்கூடாது, இதை வந்து நம்ம பூலோகத்துக்கு அனுப்பிடணும் அப்படின்ட்டு பூலோகம்னா பாதாள லோகத்துக்கு முதல்ல அனுப்புறதாக சொல்கிறாங்க. அப்போ நம்ம சப்த கன்னியர்கள் வந்து பார்வதி தேவிகிட்ட போய் முறையிடுறாங்க. இவர்களை பூமியில் உள்ள மனிதர்களுக்கு அருள்பாலிப்பதற்காக அங்கிருந்து அனுப்பி வைக்கிறார்கள். சிவன் சக்தியின் ஆசீர்வாதம் வாங்கி சப்த கன்னியர்கள் வந்து பூலோகத்தில் நம்மளுக்கெல்லாம் ஆசி வழங்கக்கூடிய தெய்வமாகவும், நம்மளை காப்பாற்றும் தெய்வமாகவும், நம்மளை வாழ வைக்கும் தெய்வமாகவும் இன்றளவும் நம்மளுடைய கிராமப்புற தெய்வங்களாக இருந்தும் மற்றும் நம்மளுடைய சிவ ஆலயங்களில் தட்சிணாமூர்த்திக்கு எதிர்ப்புறமாக சப்த கன்னியர்கள் விநாயகரோடு எல்லா ஆலயங்களிலும் காணப்படுவார்கள். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்குடைய சக்திகள் என்னென்ன, அவங்களுடைய வாகனம், அவங்களுடைய ஆயுதங்கள் பற்றின விஷயங்களை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிராமி அம்மன். இவர் வந்து பிரம்ம தேவர்கிட்ட இருந்து தோன்றினார். அதனால் சரஸ்வதியோட பரிபூரண ஆசி நம்ம பிராமி அம்மனுக்கு இருக்குது. அவங்கள வழிபட்டால் கல்வியில் நல்ல கல்வி நல்லா பயில இது கல்வியில் முன்னேற்றம், கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள் இது இவங்களை பிராமி அம்மனை வழிபட்டால் கல்வியில் முன்னேற்றம் அடைவாங்க. அதே மாதிரி கலை சார்ந்த பிரிவில் பணிபுரியக்கூடியவர்கள், கலை துறையில் முயற்சி பண்ணக்கூடியவங்க இந்த அம்மனை வழிபட்டால் அவங்களுக்கு வந்து ரொம்ப அதீதமான கலை அறிவு சிறந்து விளங்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். ஸோ பிராமி அம்மனை கல்வி கலைகள் சம்மந்தப்பட்டவங்க வழிபட்டு அதில் வந்து அவங்க தேர்ச்சி அடையிறதுக்கு இந்த அம்மனை நீங்கள் வழிபடலாம். இந்த அம்மனோட அம்சம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மாவோட அம்சமாக இவங்க இருக்கிறாங்க. 4 கரங்கள் உடையவர்களாக இருக்காங்க. அன்னப்பறவையை வந்து வாகனமாக கொண்டிருக்காங்க. வெண்ணிற ஆடை அணிந்திருப்பாங்க. ஸ்படிக மாலையை வந்து கழுத்தில் இட்டிருப்பாங்க. அடுத்தது மகேஸ்வரி அம்மன். இவங்க வந்து சிவபெருமானிடம் தோன்றியவர்கள். சிவபெருமானோட அம்சமாகவே இந்த அம்மனை வந்து இருக்கிறாங்க. அதாவது நெற்றியில வந்து 3 கண்கள் இருக்கும், 5 முகம் கொண்டவர்களாக இருப்பாங்க. கையில் பாசம், அங்குசம், மணி, சூலம், பரசு இந்த 5 ஆயுதங்களை கொண்டு இவங்க வந்து ரிஷப வாகனத்தில், சிவபெருமான் எப்படி ரிஷப வாகனத்தில் இருப்பாரோ அதே மாதிரி ரிஷப வாகனத்தில் இவங்க காட்சியளிப்பாங்க. இந்த அம்மன் வந்து நம்மளுக்கு ஏற்படக்கூடிய அதீதமான கோபத்தை நீக்கி நம்மளோட பிளட் ப்ரெஷர்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அம்மனாக இருக்காங்க. நம்ம கோபத்தை வந்து குறைச்சி சாந்த குணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அம்மனாக இருக்காங்க. எல்லா விதமான பிரச்சனைகளையும் இந்த அம்மன் வந்து தீர்த்து வைப்பாங்க. பித்த நோயை கட்டுப்படுத்துவதில் ரொம்ப சக்தி கொண்ட அம்மன் இந்த மகேஸ்வரி அம்மன். மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய அம்மன் வந்து கௌமாரி அம்மன். இந்த கௌமாரி அம்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து முருகப்பெருமானின் அம்சமாகவே தோன்றியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து சஷ்டி தேவசேனா என்கின்ற பெயரும் இந்த அன்னைக்கு உண்டு. இந்த அன்னையிட்ட வந்து கிடைக்கக்கூடிய வரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதீதமான வரங்கள். குழந்தை வரம் கிடைக்கும். நம்ம சொந்த வீடு இல்லாதவங்க சொந்தமாக வீடு கட்டுறதுக்குன்னா இந்த அம்மனை வழிபடலாம். சொந்த வீடு வாங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக கடன் பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி கிடைக்கும். செவ்வாய் தோஷம் நீங்கும். செவ்வாய் தோஷம் உள்ளவங்க இந்த அம்மனை வழிபட்டு செவ்வாய் தோஷம் நீங்க பெறலாம். அதே மாதிரி உடம்புல வந்து ரத்தம் சம்மந்தப்பட்ட உயர் ரத்த அழுத்தம், உடல் சூடு, உஷ்ணம், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து இந்த அம்மனை வழிபட்டால் படிப்படியாக அதுலேருந்து குறைஞ்சி வரும்.
இவங்களோட ஆயுதங்கள் பார்த்தாங்கன்னா 4 கரங்கள் கொண்டவராக இருக்காங்க. பின்னு இரு கைகளில் வஜ்ரம் மற்றும் சக்தி ஆயுதங்களை கொண்டு மயில் பறவையை வந்து வாகனமாக கொண்டிருக்காங்க. சேவல் கொடினா கைகளை எப்பவுமே தாங்கியிருப்பாங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடியது வந்து வைஷ்ணவி அம்மன். இவங்க வந்து விஷ்ணுவோட அம்சமாக தோன்றிய அம்மன். நாராயணி என்கின்ற பேரும் இந்த அம்மாவுக்கு உண்டு. இவங்க வந்து நம்ம விஷக்கடி, விஷ நோய், நாள்பட்ட புண்ஜலம் போன்ற நோய்கள் நம் உடலில் இருக்கும்னா இந்த அம்மன் என்ன வழிபட்டு வந்தோம் அப்படின்னா படிப்படியாக நம்மளோட நோய்கள் குறைஞ்சி நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். பின்னிரு கைகளில் இவங்க வந்து இவங்களோட ஆயுதங்கள்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட நம்ம மகாவிஷ்ணு கையில் எப்படி சங்கு சக்கரத்தை ஏந்தி ரொம்ப ஒரு அழகான ஒரு காட்சி அளிக்காங்களோ அதே மாதிரி இந்த அம்மன் வைஷ்ணவி அம்மன். இந்த அம்மனுக்கு நாராயணிங்கிற பேரும் உண்டு. ஸோ இவங்க தன்னோட இரு கைகளையும் சங்கு சக்கரத்தை ஏந்தி ரொம்ப அழகாக காட்சி கொடுக்கக்கூடிய அம்மனாக இருக்கிறாங்க. அடுத்த அம்மன்னு பார்த்தீங்க அப்படின்னா வாராகி அம்மன். இந்த ஐந்தாவதாக சொல்லக்கூடிய இந்த வாராகி அம்மன் வந்து விஷ்ணுவோட வராக மூர்த்தி பெருமான் அவதாரத்திலிருந்து தோன்றிருக்காங்க. இவர் வந்து சக்தி வாய்ந்த பன்றியோட முகமும் மனித உடலும் கொண்டு காணப்படக்கூடிய அம்மன். பார்வதி அம்மனோட படைக்கு படை தளபதியாக செயல்படக்கூடிய அம்மன் இவங்க தாங்க. காற்று பண்ணினா சும்மா எல்லாத்தையும் கிடைக்கிறதெல்லாம் சாப்பிடக்கூடிய பன்றி கிடையாதுங்க. பூமியை பிளந்து அதிலிருந்து கிடைக்கும் கிழங்குகளை வந்து உண்ணக்கூடிய பன்றி. பூமியை உழுவதற்கு தேவையான சக்தியை கொடுத்து விவசாயத்தை செழிக்க வைக்கும் தெய்வம் இந்த அம்மாங்க. ஏன்னா இவங்க கையில் வச்சிருக்கக்கூடிய ஆயுதமே வந்து ஏற்கலப்பை வச்சுருப்பாங்க. ஸோ இவங்க வந்து விவசாயத்துக்கு வந்து நம்ம விவசாயிகள் வந்து இந்த அம்மனை இப்போ வணங்கினோம்னா நம்மளோட வயலில், நம்ம தோப்புல எல்லாத்துலேயும் பயிர்களை வந்து செழித்து வளர வைக்கிறதுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி இப்போ விவசாயத்தில் கிடைக்கிறதுக்கும் இந்த அம்மன் வந்து ரொம்பவே அருள் புரிவாங்க. இவங்க அதே நான் சொன்ன மாதிரி இவங்களோட பின்னிருக்கைகள் வந்து தண்டம் கலப்பை கொண்டு காணப்படுவாங்க. கருப்பு நிற ஆடை உடுத்தி சிம்ம வாகனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அம்மனுங்க. இவங்களுக்கு நம்மளுக்கு தீர்க்கக்கூடிய வியாதிகள்னு பார்த்தீங்கன்னா எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து இந்த அம்மா வந்து தீர்த்து வைப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வந்து இந்திராணி. இந்திராணிங்கிறது வந்து நம்ம இந்திரன், நம்ம இந்திரலோகத்தை ஆட்சி பண்ணக்கூடிய தேவேந்திரனோட அம்சமாக இவங்க இருக்காங்க. 7 கன்னிமார்களையுமே நல்லா கேட்டுக்கோங்க, 7 கன்னிமார்கள்லையுமே மிகவும் அழகான அம்மன் வந்து இந்த இந்திராணி தாங்க. இவங்க வந்து முக்கியமாக தீர்த்து வைக்கக்கூடிய பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. பின்னிருகைகளில் வந்து சக்தி வில் அம்புகளோடு ரத்தின கிரீடம் தாங்கி வெண் யானை மீது, வெண் யானை வாகனம் வந்து குறிப்பிட்ட சில தெய்வங்களுக்கு மட்டுமே சொந்தமாக இருக்குது. அதில் வந்து வெண் யானை வந்து இந்திரனுக்கு இருக்குது. நம்ம கிராம தெய்வங்களில் ரொம்ப ஆக்ரோஷமான தெய்வமான ஐயனாருக்கும் வெண் யானை உண்டு. ஸோ இந்த அம்மனுக்கும் இந்திராணி அம்மனுக்கும் வெண் யானை மீது இவங்க அமர்ந்திருப்பாங்க. இவங்களுக்கும் வெண் யானை வாகனமாக கூறப்படுகிறது. அடுத்து சாமுண்டி அம்மன் வந்து எப்படி அப்படின்னா அவங்களோட அவதாரமே ரொம்ப அகோரமாக ஆக்ரோஷமாக உள்ள அவதாரங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சண்டை முண்ட அசுரர்களை வந்து வதம் பண்ணுறதுக்காக ரொம்ப ஆக்ரோஷத்தோட உருவாக்கப்பட்டது ருத்ரனோட அவதாரம். அதாவது நம்ம எப்பவுமே சிவன் சொல்லுவோம், ஆனால் இந்த அவதாரத்துக்கு வந்து ருத்ரனோட அவதாரம்னு சொல்கிறாங்க. ஏன்னா ருத்ரன்னா கோவத்தோட உச்சத்தில் இருக்கும்போது அவங்கள சிவனை வந்து ருத்ரன் நம்ம சொல்லுவோம். ஸோ ருத்ரனோட அம்சமாக அம்பிகையோட அனைத்து சக்திகளையும் ஒன்றாக்கி சண்டை முண்ட அசுரர்களை அழிப்பதற்காக அழிக்கும் கடவுளான யமனின் சக்தி லோகத்திலிருந்து உதித்தவனால இந்த அம்மனுக்கு வந்து சாமுண்டி தேவி என்று இந்த அம்மன் பெயர் தாங்கி வந்திருக்கிறாங்க. இந்த அம்மன்ட்ட வந்து எந்த விதமான மந்திர தந்திர சக்திகளும் இந்த அம்மனை கட்டுப்படுத்தவே முடியாது. இவங்க வந்து 3 கண்ணுங்களோட இருப்பாங்க. கோரை பற்கள் இருக்கும், கருமேனி, புலித்தோல் உடுத்தி கபால மாலை அணிந்து முத்தலை சூளம், அதாவது முத்தலை சூளம்னா 3 தலை பொருந்திய சூளம், முண்டம், கத்தி, கபாலம் ஆகிய ஆயுதங்களை தரித்து பிணத்தின் மீது அமர்ந்து காட்சியளிக்கக்கூடிய ஒரு ஆக்ரோஷமான தெய்வம்தான் சாமுண்டி அம்மன். இவங்களை வழிபட்டோம்னா நம்மளுக்கு உடல் வந்து பலம் பெறுங்க. அதாவது உடல் ரொம்ப பலகீனமாக இருக்குது, சத்தே இல்லை, எதிர்ப்பு சக்தி இல்லை அப்படின்ட்டு சொல்லக்கூடிய இடங்கள்ல வந்து அந்த மாதிரி ஆள்கள் வந்து சாமுண்டி அம்மனை வழிபட்டாங்கன்னா அவங்க உடல் ரொம்ப பலம் பெறுங்க. பலவீனமாக இருக்கவங்க இந்த அம்மனை வழிபட்டாங்கன்னா அவங்க திடகாத்திரமாக மாறலாம். நல்ல உடல் அமைப்பு பெறணும்னு நினைக்கிறவங்க இந்த அம்மனை வழிபடலாம். நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து தீரும் இந்த அம்மனை வழிபட்டால். இப்போ நம்ம சப்த கன்னியர்கள் 7 பேருக்கும் அவங்களோட பேர், அவங்களோட ஆயுதங்கள், அவங்கள வழிபட்டால் என்னென்ன நோய்கள் தீரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்து நம்மளோட சங்க இலக்கியங்கள், நம்மளோட முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி வச்சது என்ன, சப்த கன்னியர்கள் பற்றின என்னென்ன குறிப்புகள் கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து கலிங்கத்து பரணி, நம்ம சிலப்பதிகாரம், திருமந்திரம் போன்ற நூல்களில் வந்து சப்த கன்னியர்களை பற்றின குறிப்பு வந்து காணப்படுது. அதே மாதிரி சப்த கன்னியர்கள் வந்து இந்த யக்ஷினி, அதாவது மந்திர உச்சரிப்பு அந்த மாதிரி ஏவல் இதெல்லாம் பண்ணக்கூடிய இடத்துல யக்ஷினிகளை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தெய்வமாக சப்த கன்னியர்கள் இப்போ பயன்படுத்தப்படுறாங்க. அதே மாதிரி ரிக்வேதத்திலையும் சப்த கன்னியர்கள் பற்றின குறிப்பு.